குடு.
Thank you. என்ன இருக்கு?
ஷேன் நீயும் கொடுத்துரு.
என்னடா இருக்கு?
இது என்னோட gift.
Thank you. 3 gift open பண்ணி பாத்திரலாமா?
எதுக்காக அப்படின்னா நம்ம ஐஷா வந்து இப்போ நார்மல் ஐஷா கிடையாது, டாக்டர் ஐஷாவா அப்கிரேட் ஆயிட்டாங்க. என்னன்னா அக்குபஞ்சர் இப்பதான் வந்து முடிச்சிருக்காங்க டிப்ளமோ. சோ இப்போ வந்து அவங்க ஒரு டாக்டர் ஐஷா. சோ அதுக்காக தான் இந்த கிஃப்ட். அண்ட் வந்து என்ன மார்க் எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டிஸ்டிங்ஷன்ல வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய இதுலயே வந்து ஃபர்ஸ்ட் இவங்க தான் ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நம்ம ஐஷா தான் எடுத்திருக்காங்க. அதுக்கு தான் இந்த Gifts. சோ என்ன கிஃப்ட்னு பார்த்தரலாம் வாங்க. அதை அப்படியே ஓபன் பண்ணிடு, பின்னாடி ஓபன்லயே தான் இருக்கும்.
இந்த இங்க ஒரு ஃபிஷ் இருக்கு. இங்க ஒரு ஃபிஷ் இருக்கு. இந்த
சரி,
வாவ் வாவ், சூப்பரா இருக்குல்ல?
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு,
கெத்தா?
சூப்பரா இருக்கு.
இந்தாப்பா
Okay, next gift
first கிஃப்டே செம்மையா இருக்கே.
எப்படி வச்சிரு, டேபிள்ல வச்சிரு.
இந்தாப்பா இந்தாப்பா.
அதான் கிஃப்ட்.
என்ன கொடுத்துருக்காங்க?
இது ஒரு gift, iPhone 15 Pro Max.
Wow, சூப்பரா இருக்கே.
எங்க
உன் பேர் போட்டு செம்மையா இருக்கே, சூப்பரா இருக்கு.
Doctor Aisha Khadija. எப்படி
ஃபில்டர் பண்றது.
ஃபில்ட்ரேஷன் கூட இருக்கும்.
Wow, super.
ஆக்கு ஆக்குமா ஆக்கு ஏங்கா
You empty me. Wow, இங்க ஷயானோட கிஃப்ட் ஓபன் பண்ணிடலாமா?
ஏது
ஷயான்
இத பண்ணணும்.
நேம் போர்டா செம்மையா இருக்கு. இந்த மேல வச்சு இங்க பென்ஸ் எல்லாம் வைப்பாங்களே.
எஸ்.
சூப்பரா இருக்கு. கிளினிக் வைக்கிற அம்பட்டும் இதுல இருக்கு.
வச்சாச்சு.
டாக்டர் ஐஷா, அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில்.
டாக்டர் ஐஷா கத்திச்சா, அப்புறம் நேம் போர்டு இப்படி கீழே வச்சிரு.
டாக்டர் ஐஷா, இது கிளினிக் வைக்கிற Name board.
வை, அப்படி கரெக்டா இருக்கும்.
அம்மா, போன் இருந்துச்சு.
எல்லாமே சூப்பர்.
Yeah.
அம்மா எடுப்போம் அப்படி.
எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு கிளினிக் வைக்கிற எல்லாமே இருக்கு. ஏற்கனவே அக்குபஞ்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்கு. இதுல நேம் போர்டெல்லாம் அடிச்சு செம்மையா இருக்கே.
எப்படி Gifts எல்லாம் எப்படி? ஜப்பான் gift, ஏன் gift, Cheyenne கிஃப்ட்லாம் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா.
ம்.